வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம ஜெயங்கொண்டார் எழுதிய கலிங்கத்து பரணியில் காளிக்கு கூலி கூறியது, அதாவது காளி தேவிக்கு கூலி என்று சொல்லக்கூடிய பேய் கூறிய செய்திகளை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். ஏற்கனவே 2 பதிவுகளில் தொடர்ச்சியாக நாம் சில செய்திகளை பேசிட்டு வந்திருக்கிறோம். இப்போ இது கடைசி பதிவு, அதாவது கலிங்கத்து பரணியில் காளிக்கு கூலி கூறியதில் கடைசி பதிவு இது. அதாவது முதற் குலோத்துங்க சோழனுக்கும் அந்த கலிங்க மன்னன் அனந்தவன்மன் படைகளுக்கு இடையில போர் நடைபெறக்கூடிய செய்தியை சொல்லக்கூடியது தான் இந்த காளிக்கு கூலி கூறிய செய்தி. அதாவது முதற் குலோத்துங்க சோழன் காஞ்சிபுரத்தில் மிகச்சிறந்த அரசனாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மற்ற மன்னர்கள் எல்லாருமே அவனுக்கு திரை செலுத்திடுறாங்க, வரி செலுத்திடுறாங்க. ஆனால் அனந்தவன்மன் மட்டும் செலுத்தாமல் இருக்கிறதுனால தன்னுடைய படை தளபதியான அந்த கருணாகர தொண்டைமான் மற்றும் 4 வகை படைகளை முதற் குலோத்துங்க சோழன் கலிங்க நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறார். அப்போ கலிங்க நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறப்போ அங்கே அந்த என்னென்னவெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதான் இந்த பகுதி. இதில் அந்த கலிங்க நாட்டுக்கு இந்த குலோத்துங்க சோழனுடைய படைகள் யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை எல்லாம் எப்படியெல்லாம் போச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். அப்போது அந்த நேரத்தில் கருணாகர தொண்டைமான் எந்த அளவுக்கு வீரமோடு அந்த படையை வழி நடத்திட்டு போனான் அப்படிங்கிற செய்தியெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். பல்லவ வேந்தன், பல்லவ நாட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் தலைவன், அவன் முதற் குலோத்துங்கனுடைய கட்டளை ஏற்று பகல் மேல் சென்றான். யாரெல்லாம் உதவி செஞ்சாங்க அந்த முதற் குலோத்துங்க சோழனுக்கு? அதே மாதிரி தன்னோட போர் புரிய வந்த அரசர்கள் எல்லாரையும் புறமுதுகிட்டு ஓடும்படி செய்து வெற்றி பெற்று திரும்பக்கூடியவன். இத்தகைய பல்லவ வேந்தனும் வண்டை நகர் தலைவனான கருணாகர தொண்டைமானும் அவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா கலிங்க நாட்டின் மேலே போருக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது முதற் குலோத்துங்கனுடைய படைகள் எதையெல்லாம் கடந்து போச்சு அப்படின்னு பார்த்தா அந்த கலிங்க நாட்டுக்கு ஆறுகள் பலவற்றை கடந்து போச்சான். எந்தெந்த ஆறையெல்லாம் கடந்து கலிங்க நாட்டுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா பாலாறு, கொசைத்தலை ஆறு, பொன்முகரி ஆறு, கொல்லி ஆறு, வடபெண்ணை ஆறை தாண்டி போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த முதல் குலோத்துங்கனுடைய படைகள் வயல்களின் வழியாக புகுந்து மண்ணாறு, அதுக்கப்புறம் கிருஷ்ணையாறு, கோதாவரி ஆறு, பம்பா நதி, காயத்ரி ஆறு, இந்த கௌதமி ஆறு, அப்புறம் கோடிபலி ஆறு, இந்த மாதிரி பல ஆறுகளையும் கடந்து அந்த கலிங்க நாட்டை நோக்கி அப்படியே பயணம் பண்ணுது. அதற்கப்புறம் இப்போ முதற் குலோத்துங்கனுடைய படை, அதாவது கருணாகர தொண்டைமான் தலைமையில் கலிங்க நாட்டில் இருக்கக்கூடிய நாலா பக்கங்கள்லையும் ஒரு கடல் மாதிரி, அந்த கடல் போல உள்ள பூந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கலிங்க நாட்டை நெருப்பால் கொளுத்தி முற்றிலும் அழியும்படியாக அங்கே இருக்கிறதையெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க. இப்போ முதற் குலோத்துங்கனுடைய படை கடல் போல வந்துருச்சு. வடக்கையா கங்கை இருக்குது, உயிர் தப்பி ஓடுவதற்கு இடம் எங்கே இருக்குது, இனி நமக்கு பாதுகாப்பு எங்கே, எங்கே அரசன் எங்கேன்னு அந்த கலிங்க நாட்டு மக்கள் எல்லாம் அலற ஆரம்பிச்சிட்டாங்க.
கலிங்க நாட்டு மதில்களெல்லாம் இடிக்கப்படுது, அந்த ஊர்களெல்லாம் தீ மூட்டப்படுது, புகை கிளம்புது, சோலைகளெல்லாம் அழிக்கப்படுது, குடிமக்களாகி நாங்கள்லாம் துன்புறுத்தப்படுகிறோமே, இப்போது பகைவர் படைகள் சூழ்கின்றன என்று குடிமக்கள் வருத்தப்படுறாங்க. அப்போ வருத்தப்பட்ட மக்கள் என்ன பண்ணுறாங்க, நேராக கலிங்க நாட்டு மன்னன்கிட்ட போய் சொல்கிறாங்க, அரசே உங்களுக்கெல்லாம் ஒப்பற்ற தலைவன் முதற் குலோத்துங்க சோழன், அவருக்கு நீங்கள் பொருளை செலுத்தாதனால இன்னைக்கு நாங்கள்லாம் துன்பப்பட மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டு போச்சு. அந்த மன்னன் வந்து மிகப்பெரிய படையவே அனுப்பிட்டான், இப்போ நாங்கள்லாம் ரொம்ப துயரத்தில் வாடிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சொல்லும்போது அந்த கலிங்க நாட்டு மன்னன் முன்னாடி அந்த மக்கள் பேசுகிறப்போ ஒருத்தர் ஒருத்தர் பேசும்போதே அவங்களுடைய சொல் தடுமாறுது, உடல் நடுங்குது, அவங்க இடுப்பில் கட்டியிருந்த ஆடைகள் எல்லாம் அவிழ்ந்து விழுது. எல்லாரும் அந்த மன்னனுடைய காலில் போய் விழுகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மன்னன் வந்து அந்த மன்னனை சொல்கிறாங்க, அவன் வந்து ரொம்பவுமே சிறந்த மன்னனாக இருக்கிறான், அஞ்சாமை உடையவனாக இருக்கிறான், அவனுக்கு ரொம்ப கோபம் ஏற்படுது, அதனுடைய அடையாளமாக வெப்பமாக மூச்சு விடுறான். அதுக்கப்புறம் கையோடு கையை சேர்த்து தட்டுறான். அப்படியே அவனுடைய உடல் வந்து அப்படியே வியர்க்குது. அந்த கோபத்தோட குடிமக்களை பார்க்குறான். அப்போ பார்த்துட்டு சொல்கிறான் பாருங்களேன், அந்த 8 யானைகளும் 8 யானைகளுடைய மதநீரை உண்ண கொடுக்கக்கூடிய அந்த பரந்த குடையுடையவன் முதற் குலோத்துங்க சோழன். எல்லா திக்குகளிலும் தன் ஆட்சியை செலுத்தும் அவனுக்கே அல்லாமல் அவன் விடுத்த படைகளுக்கும் நான் வலிமையற்றவனோ, அவன் வேணா எங்கே வேணாலும் படை செலுத்திட்டோம், நான் என்ன அவனுக்கு குறைஞ்சவனா அப்படின்னு அவனுடைய தோள்கள் குலுங்கும்படி அப்படியே அந்த அனந்தவன்மன் சிரிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் சொல்கிறான் அந்த கலிங்க மன்னன், கலிங்க நாடு காடு மலை கடல் இந்த மாதிரி நிறைய பாதுகாப்புடையதாக இருக்கிறது, இதை கொஞ்சம் கூட சிந்திக்காம அவனுடைய படைகள் வந்து நம்ம எதிர்க்க வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இகழ்ச்சியாக பேசுகிறான். அப்போ இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறப்போ அந்த அனந்தவன்மன், அந்த கலிங்க மன்னன் அனந்தவன்மனுடைய ஒரு அமைச்சன், அவரோட பேர் எங்கராயன்னு பேர். அந்த எங்கராயன் வந்து பேச தொடங்குறான். என்னன்னா, அரசே, மன்னர்கள் கோபிப்பார்கள்னா அப்போது அந்த அந்த நேரத்தில் அமைச்சர்கள் வந்து நிச்சயமாக அவங்களுக்கு அறிவுரை சொல்லணும். அந்த வகையில் நானும் உங்களுக்கு சில அறிவுரைகளை சொல்ல ஆசைப்படுறேன். முதற் குலோத்துங்கனை யாரெல்லாம் அடைந்தார்களோ, அவங்ககிட்ட சரணாகதி அடைஞ்சாங்களோ அவங்கெல்லாம் காப்பாற்றப்பட்டார்கள். அப்புறம் எதிர்த்தவங்களுடைய நிலைமை என்னாச்சுன்னு தெரியுமா? முதற் குலோத்துங்க இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை இந்த எங்கராயன் சொல்ல ஆரம்பிக்கிறான். முதற் குலோத்துங்க சோழன் ஏவிய படையினால பாண்டிய மன்னர்கள் 5 பேர் அழிஞ்சதை நீ கேட்டதில்லையா? அதே மாதிரி முதல் குலோத்துங்கனுடைய படையை பார்த்துட்டு சேரர்கள் புறமுதுகிட்டு ஓடியது உனக்கு தெரியாதா? அது மட்டும் இல்லாமல் கடற்படையை கைப்பற்றி கொண்டு திருவனந்தபுரத்திற்கு தெற்கே உள்ள விழிங்கம் அப்படிங்கிற ஊரை அழிச்சது, அதை சார்ந்த காந்தலூர் சாலையை கைப்பற்றியது, அதையும் அந்த குலோத்துங்கனுடைய படை செஞ்சது, இது உனக்கு தெரியாதா? அதே மாதிரி முன்பொரு நாள் முதல் குலோத்துங்கனுடைய படை அணிவகுப்பில் உள்ள போருக்கு புறப்பட்டதும் மைசூர் நாட்டை சார்ந்த அளத்தி அப்படிங்கிற ஊரில் உள்ளவர்கள் அடைந்த துன்பத்தை நீ அறியவில்லையா?
அது மட்டும் இல்லாமல் முதற் குலோத்துங்க சோழனுடைய சக்கரம் போன்றவன் அந்த கருணாகர தொண்டைமான். அவன் பல போர்களில் ஜெயிச்சிருக்கிறான். இதையெல்லாம் நான் சொல்கிறேன், இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த எங்கராயன் பேசுகிறான். இப்படி சொல்லவும் அந்த அனந்தவன்மனுக்கு கோபம் வந்துருச்சு. அந்த அனந்தவன்மனுக்கு கோபம் வந்துருச்சு. என்ன நீ அந்த முதற் குலோத்துங்கனுடைய வீரத்தையும் வெற்றி எடுத்து சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டான். உடனே அரசர் பெருமை, இன்னைக்கு நீ என்னை கோபிச்சுக்கிட்டாலும் நாளைக்கு குலோத்துங்கன் படையின் முன்னாடி நின்று போர் புரியும் காலத்தில் நான் சொன்னதெல்லாம் நீ நினச்சி பார்ப்ப அப்படின்னு சொல்லி இந்த அமைச்சன் சொல்கிறான். இப்போ இதை கேட்டு கேட்டு அந்த அனந்தவன்மனுக்கு பயங்கரமாக கோபம் வந்துருச்சு. என்னுடைய கருத்துக்கு எதிராக கருத்து சொல்றதுக்கு தேவர்கள் கூட பயப்படுவாங்க, ஆனால் நீ நடுங்காம எடுத்துரைக்கிற, நெடுநாளா போர் இல்லாமல் என்னுடைய தோள் மலைகள் மெலிஞ்சிருக்கிறத நீ பார்க்கலையா? நீ தவறு உண்டாகும்படி என்கிட்ட பேசிட்ட, ஆனால் அப்படி பேசினாலும் நான் உன்னை உயிரோட விட்டுட்டேன். அரசனுக்கு நன்மை உண்டாகும்படி சொல்வதுதான் ஒரு அரசனுடைய ஒரு அமைச்சனுடைய கடமை. ஆனால் நீ வந்து இப்படி பெருமையை கெடுக்கிற மாதிரி பேசுறியே, ஒரு சிங்கக்குட்டி முன்னாடி யானை வந்து நிற்கிற மாதிரி நீ பேசுற, நீ வந்து அமைச்சனா இருந்தும் உண்மையை உணராம சொல்ல தகாத மொழிகளை எல்லாம் சொன்ன, என்னுடைய தோள் வலிமையை வாளினுடைய ஆற்றலை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நீ பேசுறது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் இந்த அரசன் வந்து அந்த கலிங்க நாட்டு படைக்கு உத்தரவு போடுறான். ஆத்திரத்தோடு பேசிய அந்த அரசன் யானை, தேர்ப்படை, குதிரைப்படை, அப்புறம் படை வீரர்களுடைய அந்த இதையெல்லாம் நீங்கள்லாம் கிளம்ப தயாராகுங்க, அந்த அந்த சோழ நாட்டு படையை எதிர்த்து நில்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாச்சு. நமக்கு வந்து போர் தொழில் கிடைச்சிருக்குது, வெற்றி புரிந்து யானைகளையெல்லாம் அலங்காரம் செய்யுங்க, தேர்களை அழகுபடுத்துங்க, குதிரைகளை விளக்கமடைய செய்யுங்க, படை வீரர்களே போர்க்களத்துக்கு விரைவாக சென்று சேருங்கள் சேருங்கள்னு கட்டளை ஆரம்பிச்சிட்டான். அப்படி கலிங்கவேந்தன் அந்த அனந்தவன்மன் வந்து கட்டளை இட்ட உடனே 7 பிரிவுகளை கொண்ட அந்த கலிங்க நாடு முழுவதும் அப்படியே பேரிரைச்சல் கேட்குது. 7 கடலும் கலங்கி வந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கலிங்கர் படையும் திரண்டு வருது. அப்படி ஒரு பெரிய ஓசை கேட்குது. அதுக்கப்புறம் யானை படைகள் வருது, அப்படியே இடி முழக்கம் மாதிரி அப்படியே குதிரைகள் வாயில் அப்படியே நுரைய தள்ளிக்கிட்டு அந்த கலிங்கவனுடைய குதிரைகள் வருது. அதுக்கப்புறம் கலிங்கர் படைகள் வந்து கடல் மாதிரி திரண்டு போகுது. படைகளுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா குடைகள், அப்புறம் சாமரங்கள், அந்த மாதிரி எல்லாம் அங்கே தெரிய வருது. கலிங்கர் படை வந்து நெருங்கி போனதுனால வேல், வாள் முதலிய போர்க்கருவிகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கிச்சு. அப்படியே கடலில் அலை மோதிச்சுன்னா எப்படி கலகலன்னு சவுண்டு கேட்குமோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு வீரனுடைய படைக்கருவி இன்னொரு வீரனுடைய படைக்கருவியோட உரசுறப்போ ஒலிகள் கேட்குற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் விரைவாக செலுத்தப்படக்கூடிய அந்த குதிரைகள் பூட்டிய தேர்கள் அப்படியே வேகமாக கிளம்பி போகுது. கலிங்கர் படைகள் வந்து விரைந்து போனதுனால மரங்கள் எல்லாம் அப்படியே ஒடிஞ்சு விழுகுது, காடுகள் அப்படியே தூளாகுது, அருவிகள் வந்து நெருப்பு மாதிரி இருக்கு, அந்த மலைகள் எல்லாம் புழுதி ஆயிருச்சு. அந்த மாதிரி அதனால அப்படியே வழி உருவாக ஆரம்பிச்சிருச்சு அந்த எதிரிகளை அழிக்கிறதுக்காக, அந்த சோழர் படையை அழிக்கிறதுக்காக. கலிங்க வீரர்கள் வந்து தங்கள் கால்களில் வீரக்கழல் அணிஞ்சிருக்கிறாங்க.
ரொம்ப கோபமுடையவர்களாக இருந்தாங்க. அவங்களுடைய முரசு வாத்தியங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து மொகு மொகு அப்படின்னு ஒலி எழுப்ப ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் படைகளினுடைய நடுவில் கொஞ்சம் கூட ஒரு வெற்றிடமே இல்லாத மாதிரி போர் வீரர்கள் ஒரு ஒரு உடம்புல இன்னொருத்தர் உடம்பு நெருங்கும்படியாக அப்படியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் சொல்கிறாங்க, இந்த உலகம் அழியவும் கண்டோர் நடுங்கவும் கண்கள் காண முடியாது அப்படின்னு சொல்லும்படியாக அந்த படைகள் அப்படியே என்ன ஆகுது அப்படின்னா திரண்டு போகுது. எதற்காக? அந்த கருணாகர தொண்டைமான் தலைமையில் வரக்கூடிய அந்த சோழர் படையை அழிக்கிறதுக்காக இந்த அனந்தவன்மனுடைய படைகளும் தயாராகி போய்கிட்டு இருக்குது. அப்போ கலிங்க நாட்டு படைகள் வெறுமையாகி இடம் இல்லை அப்படின்னு சொல்லும் வண்ணம் நெருங்க ஆரம்பிச்சிருச்சு. அவை வந்து முதற் குலோத்துங்கன் ஏவிய படைகளுக்கு எதிரில் அவனுடைய படையை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்குது அந்த கலிங்க நாட்டு மன்னனுடைய படை. அப்படி கலிங்க படை வீரர்கள் அந்த உணவை பெற்ற புலியை போல மிகுந்த ஆற்றலோட போரை தொடங்குங்கள் தொடங்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அப்படியே ஆரவாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ இதுதான் இது மாதிரியான இந்த செய்திகளை எல்லாம் அந்த காளி தேவிக்கு அந்த கூலியாகிய பேய் வந்து சொல்ல ஆரம்பிக்குது. அப்போது இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்ட செய்தி என்ன அப்படின்னா, அந்த கலிங்க நாட்டுக்கும் அந்த சோழ நாட்டுக்கும் இடையே ஏற்பட்ட போர், அந்த போர் பற்றி, அந்த போர் ஏற்படுறதுக்கு என்ன காரணம், அந்த போர் எப்படியெல்லாம் தொடங்குச்சு அப்படிங்கிறதையெல்லாம் அந்த காளி தெய்வத்துக்கு அந்த கூலியாகிய பேய் சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த பகுதி வந்து அமைஞ்சிருக்கு. அப்போது எல்லா அரசர்களுமே முதற் குலோத்துங்க சோழனுக்கு வரி செலுத்திட்டாங்க. ஆனால் இந்த கலிங்க நாட்டு மன்னன் அனந்தவன்மன் மட்டும் வரி செலுத்தலை. அதனால் முதற் குலோத்துங்க சோழன் தன்னுடைய படை தளபதி கருணாகர தொண்டைமான அனுப்பி வச்சு போய் அந்த அனந்தவன்மனை கைது செய்து கொண்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்கிறாரு. இந்த கருணாகர தொண்டைமான் நால் வகை படைகளை அழைச்சிக்கிட்டு அங்கே போகிறாங்க. அப்போ அதை கேள்விப்பட்டு அனந்தவன்மனுடைய படைகளும் ரெண்டு பேரும் வந்து இப்போ மோத வந்துட்டாங்க. அப்போ ரெண்டு படையுமே சாதாரண படைகள்னு சொல்ல முடியாத அளவுக்கு மிக என்ன சொல்கிறது, மிகவும் வலிமையான படைகள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதற்கிடையில் அவங்க எப்படியெல்லாம் பேசிக்கிட்டாங்க, அந்த அரசனுடைய பேச்சு எப்படி இருந்துச்சு, கலிங்க மன்னனுடைய பேச்சு எப்படி இருந்துச்சு, சோழ மன்னனுடைய பேச்சு எப்படி இருந்துச்சு, அப்போ இது மாதிரியான செய்திகளையெல்லாம் உள்ளடக்கியதாக அந்த காளி தேவிக்கு இந்த கூலியாகிய பேய் சொல்லியதை தான் இந்த பதிவில் நம்ம பார்த்துருக்குறோம். இதோட காளிக்கு கூலி சொல்லியது நிறைவடைஞ்சிருச்சு. மிக்க நன்றி.